பூனையை பார்த்தா எலிக்கு பயம், நாயை பார்த்தா பூனைக்கு பயம், மாட்டை பார்த்தா நாய்க்கு பயம், சிறுத்தையை பார்த்தா மாட்டுக்கு பயம். இப்படி ஒவ்வொரு விலங்குக்குமே தன்னை விட பலசாலியான விலங்கை பார்த்தா ஒரு பயம் இருக்கும். ஆனால் மனித இனம் மட்டும்தான் தனக்கு சகஜமான ஒரு இன்னொரு மனித இனத்தை பார்த்து தனக்குள்ளாடியே ஒரு வெறுப்பை உருவாக்கிக்கிட்டு தவறான முறையில் பார்க்குறது இந்த மனுஷங்க மட்டும்தான். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டோம்னா இங்கெல்லாம் என்ன நடக்குது, ஒரு சில இடங்கள்ல ஒரு சில நேரங்களில் கடந்த காலங்களில் ஆணவ படுகொலை அப்படிங்கிறது நடந்திருக்குது. நம்ம செய்தியெல்லாம் வந்து ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ வருதான்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் உலகளாவிய அளவில் இனப்படுகொலை அப்படிங்கிறதும் சரி, நிறத்தை கலரை மட்டுமே ஒரு மையமாக வச்சு நிறைய சண்டையெல்லாம் கூட நடந்திருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா, நம்ம செய்தியை திறந்தோம்னாலே இந்த மாதிரி நடந்துருச்சு அந்த மாதிரி நடந்துருச்சுங்கிறாங்க. இங்கே வந்து ஒரு சில நம்பரில் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா கவுண்ட் வந்து சிங்கிள் டிஜிட்டில் வந்து மர்டர் அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்குது. ஆனால் வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸு, ஓகேங்களா, பல லட்சக்கணக்கான அளவில் மக்கள் அப்படிங்கிறவங்க கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா. இதெல்லாம் வந்து யாராலன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அடால்ஃப் ஹிட்லர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இரண்டாம் உலகப் போர் காலகட்டங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா 1941லேருந்து 1946க்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருந்த காலகட்டங்களில் இவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷ கேப்பில் கிட்டத்தட்ட 6 மில்லியன்ஸ் ஆஃப் Jews, அதாவது கிட்டத்தட்ட 6 மில்லியன், அதாவது 60 லட்சம் யூதர்களை கொன்று குவிக்கிறாரு. அவருக்கு ஏன் அந்த யூதர்கள் மேலே அவ்வளோ கொலைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசணும் இல்லைங்களா, ஜாதி சண்டை மாதிரி ஒரு இனப்படுகொலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. என்னப்பா இப்படி கூடவான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், இதெல்லாம் என்ன கான்செப்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கலப்பு திருமணம் அப்படி பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஒரு காஸ்ட்டு, இவங்க ஒரு பொண்ணும் பையனும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்கன்னா அதை ஒரு மையப்படுத்தி ஒரு தப்பான இதாக பார்ப்பாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லைனாலுமே ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பான இருக்கிற ஒரு நபரை பார்த்தா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிவப்பான நபர் பார்த்தாலே சற்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நடத்துவாருன்னு சொல்லி ஒரு மாயத்தோற்றம் இன்றைக்கி வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் யூதர்கள்னு சொல்லக்கூடிய இனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025இல் 15.8 மில்லியன் இருக்கிறாங்க உலகளாவிய அளவில். 1 மில்லியன்னா 10 லட்சம், 15.8னா 1,58,00,000, ஓகேங்களா. கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேலே 8 லட்சம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க இருக்கிறாங்க. யார்? யூதர்கள். அந்த யூதர்கள் அப்படிங்கிற மக்களை பார்த்தாலே நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்குது. அது என்னப்பா யூதர்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், உலகத்திலேயே ரொம்பவுமே ஒரு புத்திசாலியான இனம், புத்திசாலிகள் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய இனம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா யூத இனம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குதா சபரின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. யூதர்கள் யார் யாருன்னு சொல்லி சிறந்த உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு நிறுவனம் இருக்குது, மெட்டா. அந்த மெட்டா நிறுவனத்தை தன்னுடைய சிஇஓவாக இருந்து ஒரு தலைவராக இருக்கவர் யார்? Elon Musk. அவர் வந்து ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாம், அவர் வந்து ஒரு யூதர். யூதர் இனம் அப்படிங்கிறது Jews அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து யூத மதத்தை சேர்ந்தவர். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூத மதத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாருமே இன்றைக்கி சாமி கும்பிட்றோம் இல்லைங்களா? ஏசப்பா, ஏசுசாமி, ஜீசஸ், அவரும் வந்து யூத இனத்தில் பிறந்தவர் தான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், யூத இனத்தில் தான் இயேசு கிறிஸ்துவும் பிறக்கிறாரு. இயேசு கிறிஸ்து பிறந்தது யூத இனத்தில் தான் அவர் பிறந்து வளர்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பிறந்து வளரும் போது அவர் வந்து தன்னை வந்து கடவுளின் பிள்ளையை அறிவிச்சிக்கிறாரு. அவர் வந்து விட்டா எங்கே வளர்ந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு சக யூதர்களால், அவர் கூட இருந்த மற்ற யூதர்களாலேயே வந்து ரோமானிய பேரரசுக்கிட்ட போய் இவர் தப்பான ஆளுன்னு சொல்லி சொல்லி அவருக்கு திருட்டு பட்டம் கட்டி அவரை வந்து மரண தண்டனை வாங்கி கொடுத்தது யார்? அவர் கூட இருந்த சக யூதர்கள் தான். ஓகேங்களா? இந்த உலகின் மிகவும் புத்திசாலியான இனம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரால் அடையாளம் காணப்படக்கூடிய இனம் அப்படின்னு எதுன்னு சொல்லி கேட்டோம்னா இந்த இனம் தான், யூத இனம் தான். அதை வந்து ஜீவ்ஸ்னு சொல்லுவாங்க. அது என்னப்பா Jews மேலே ஹிட்லருக்கு என்ன கோவம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எப்படி வளரும் போதே வந்து ஒரு சில இடங்கள்ல ஒரு சிலர் வந்து இதுதான் முக்கியம், கேஸ்ட்டு முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்களோ, ஒரு சில வடக்கு பக்கம் போனோம்னா எப்படி வந்து ரிலீஜியன் மதம் முக்கியம்னு சொல்லி கொடுக்குறாங்களோ, ஒரு அடல்ட்டாக வளர்த்துறாங்களோ, அடல்ட்டுன்னா அடல்ட்டு கிடையாது, ரொம்ப ஒரு புடிவாத குணமாக வளர்த்துறாங்களோ, அதே மாதிரி ஹிட்லர் வளர்ந்துட்டு இருந்த காலகட்டங்களில் அவங்களுடைய சுற்றுச்சூழலில் வந்து பார்த்திங்கன்னா யூதர்கள் வந்து ரொம்பவும் ஒரு தப்பானவங்கன்னு சொல்லி தான் அவருடைய பார்வையில் காமிச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு வளர்ந்து வந்துட்டு இருந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய இடத்துல போய் ஒரு டிராயிங் கிளாஸில் போய் அவர் ஜாயின் பண்ணுறாரு ஒரு அகாடமியில். அப்படி ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணும்போது டெஸ்ட்டு வைக்கிறாங்க, என்ட்ரி டெஸ்ட்டு. அதில் மட்டும் அவர் பாஸ் ஆகி உள்ளாடி போயிருந்தாருன்னா இவர் கண்டிப்பாக இந்த சண்டைக்கெல்லாம் வந்திருக்க மாட்டார். அவர் அப்படியே ஒரு வாத்தியாராக போயிருப்பார், ஒரு டிராயிங் வாத்தியாராக. ஆனால் அவர் கூட கூட வந்து காம்படிஷனை கலந்துக்கிட்ட ஒரு சில யூத மாணவர்கள், யூத மதத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, போட்டியில் கலந்துக்கிறாங்க. அவங்க வரைஞ்சதை விட நான் சூப்பராக வரைஞ்சேன்னு சொல்லி இவர் நம்பியிருக்கிறாரு. யார்? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹிட்லரு. அப்புறமேட்டு அந்த மார்க்கை திருத்தி அந்த ரிசல்ட் வெளியில் விட்றாங்கல்ல, அவரும் யூத மதத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, இவங்களை செலக்ட் பண்ணுறாரு, ஹிட்லரை வேணான்னு சொல்லி போடுறாரு. இங்கேருந்தே ஹிட்லருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பழி வாங்கணும், நான் மட்டும் பெருசாகி இவங்களை விடவே மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் ஹிட்லர் வளர்றாரு. வளர்ந்த வாட்டி அதை போய் எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாரு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா யூத இனத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு தீராத ஒரு வெறி, ஒரு பகை, ஒரு கோபம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹிட்லர் வச்சுருந்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மனசாட்சியே இல்லாமல், மனசில் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் விஷவாயுவை செலுத்தி கிட்டத்தட்ட 10 லட்சம் பேரை கொல்ல அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாவ செயலை யூத மக்களை கொன்ன அந்த பாவச் செயலை ஹிட்லர் செஞ்சுருக்கிறாரு. இதெல்லாம் வரலாறுல இருக்குது. இதெல்லாம் அவர் பண்ணதுக்கு என்ன சாட்சின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாமே எவிடன்ஸோடையே இருக்குது. ஓகேங்களா? விக்கிபீடியாலையும் சரி குரோம்லேயும் சரி நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே அனைத்துமே வந்துடும். ஹிட்லருடைய வாழ்க்கை வரலாறுன்னு போட்டோம்னாலே கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 60 லட்சம் யூதர்களை வந்து 4 வருஷத்தில் கொலை பண்ணாருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவுமே ஒரு வருத்தத்திற்கு உண்டான ஒரு செயல். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு பகையின் காரணமாக ஒரு 60 லட்சம் பேரை கொல்றதுங்கிறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம். இந்த உலக வரலாற்றிலேயே கடந்து போன அந்த 20ஆம் நூற்றாண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இனப்படுகொலை, 60 லட்சம் பேரை ஒரு சாதாரண ஒரு ஒற்றை நபர் வந்து தன்னுடைய சுய வெறுப்புக்காக கொலை பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது வந்து ஒரு வருத்தத்துக்கு உண்டான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த யூத மக்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பாதிக்கப்பட்டாங்க இல்லையா? ஹிட்லரால் 60 லட்சம் பேர் கொலை செய்யப்பட்ட வாட்டி வெளியிலலாம் உலகம் முழுக்க சிதறி ஓடுறாங்க. சிதறி ஓடும்போது என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய இனத்தை வெளியில் அடையாளம் காட்டிக்கவே வந்து மறுத்துட்டாங்க. எங்கே நம்ம யூத மதத்தை சேர்ந்தவன்னு சொன்னால் மற்றவங்களாம் எதாவது பண்ணிடுவாங்களோன்ட்டு. ஹிட்லர் இறந்து போன வாட்டி அந்த நிலைமை அப்படியே மாறுது. கிட்டத்தட்ட உலகத்தில் சிதறி கிடந்த யூதர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தங்களுக்குன்னு இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குறாங்க. இன்றைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் நாட்டில் 100க்கு ஒரு 70% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா யூதர்கள் தான். 100 பேர் இருக்கிற இடத்துல 70 பேர் யூதர்கள் தான். அப்படி அவங்க ஒன்று சேர்ந்த வாட்டி தான் அவங்க தங்களுக்குன்னு சொல்லி மறந்து போன பழைய கையெழுத்து, அவங்களுடைய மொழியோடைய இலக்கணம், அவங்க மொழியோட எழுத்து இதெல்லாம் உருவாக்கி மீட்டமைச்சு இறந்து போனயிடுச்சு, யூதர்களுடைய மொழி மறந்து போயிடுச்சுன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் உயிர்ப்போட கொண்டு வந்து இன்றைக்கி இஸ்ரேலில் இவ்வளோ மக்கள் வந்து யூதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மிகப்பெரிய பணக்காரனான elon musk அவர் தான். எவர் தான்? யூதர் தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச டொனால்ட் ட்ரம்ப்பு யூஎஸோட பிரசிடெண்ட்டு, அவரும் ஜீவ் மதத்தை சேர்ந்தவர் தான். ஓகேங்களா? அவரும் யூத மதத்தை சேர்ந்தவர் தான். அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கோரைப்பல் இருக்கக்கூடிய எந்த விலங்கையுமே சாப்பிட மாட்டாங்க. உதாரணத்துக்கு அந்த பன்றி, அது வந்து கோரப்பல் இருக்கும். கோரப்பல்னா சைடில் பல் நீட்டிகிட்டு இருக்கும். அந்த பல் இருக்கக்கூடிய எந்த ஒரு விலங்கையுமே சாப்பிட மாட்டாங்க. மீதி எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் இதெல்லாம் இருக்குது. யூத மதத்தை பற்றின யூதர்களை பற்றிய இன்னொரு அடுத்த வீடியோ ரெண்டாவது பாட்டை உருவாக்குறாங்க.